வந்தே மாதரம். உச்சநீதிமன்றத்தில் எம்.எம். சுந்தரேஷ் அப்படிங்கிறவர் ஒருத்தர் மாண்புமிகு நீதிபதியாக இருக்கார். அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஏதோ ஒரு அடிக்கல் நாட்டிட்டு திருவள்ளுவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணிட்டு போயிட்டார். அவரை இப்போ திருவள்ளுவர் எந்த மதத்தை சார்ந்தவர்னு யாராவது அவர்கிட்ட கேட்டாங்களா? ஆர்டிஐயில் கேட்டாங்களா? இல்லை ஏதாவது பொது நல வழக்கு போட்டு அதுக்கு இவர்கிட்ட வந்து தீர்ப்பு கேட்டிருந்தாங்களா? ஏன்னா எல்லாம் இப்படி வந்து வாங்கிக்கிறாங்களா என்ன தெரியல. இவரை நான் ஒரு பெரிய வழக்கு ஒன்று போட்டேன். அதில் 30 எதிரிகள், 30 ரெஸ்பாண்டன்ஸு, ஏகப்பட்ட கோளறுபடி தமிழ்நாட்டில் நிர்வாக கோளாறுகள் எக்கச்சக்கமாக இருக்குல்ல, அதெல்லாம் சுட்டி காட்டி ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். அதான் பொதுநல வழக்குன்னா அதுதான் பொதுநலம், எல்லாமே பொதுநலம் தான், அதில் சுயநலமே கிடையாது. அப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒன்றா நோட்டீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம், நீங்கள் 3 மாதத்துக்குள்ளே இவர் கேட்குற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா 2015இல் அப்படியே அந்த அந்த நம்பர் மறந்து போச்சு எனக்கு. தமிழ்நாடே ஒரு பிறண்டு பிறண்டு இருக்கும், அந்த மாதிரி பண்ணியிருந்துருக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டு அப்போ போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டு போய் உட்காந்துக்கிட்டு இப்போ திருவள்ளுவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணியிருக்காரு போல தெரியுது. திருக்குறள் 23, 84, 167, 179, 269, 920, 936, 1083, 1085, 1103 ஆகிய திருக்குறள்களை தயவு செய்து ஐயா எம்.எம். சுந்தரேஷ் அவர்களே படிங்க. அப்புறம் 765, 617, 326 இதில் எல்லாத்தையும் கடவுளை பற்றி சொல்லியிருக்காங்க மறைமுகமாக. தாமரை, மூதேவி, அது இதுங்கிறது மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. அதனால் அதை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா நாங்கள் உங்களுக்கு பெட்டிஷன் போட்டு அங்கேருந்து it is not in PIL ஆர்டர்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பதில் கொடுப்பான். அதனால் அதெல்லாம் வேணாம். இப்போ நான் சொன்ன மட மடன்னு சொன்ன திருக்குறளெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. மீண்டும் ஒரு மெதுவாக சொல்கிறேன். 23, 84, 167, 173, 269, 920, 936, 1023, 1085, 1103. இதை வந்து அது கருணாநிதி எழுதின திருக்குறளை படிக்காதங்க, வேறு யாராவது திருக்குறள் எழுதியிருப்பாங்க, அதை வாங்கி படித்து விவரத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. நான் ஒன்றும் மத வெறியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தவனாக இருக்கிறேன், அதனால் இந்து மதத்தில் இருக்கேன். நீங்கள் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருக்கவர் இப்படிலாம் சொதப்பிட்டு வந்து போகக்கூடாது. சரிதானா? சரி.